ஆமா, அவ்வளோ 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 வெப்பசக்தி நம்மகிட்ட இருக்கு. ஆ, அந்த வெப்ப அந்த வெப்ப சக்தி என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, அது ஒவ்வொரு செல்லில் இருந்து நம்ம முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்னா, அது வந்து நம்ம நம்ம உடம்புல இருந்தா பல trillion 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 cell இருக்கு.
இருக்கு. அந்த ஆ. ம். ம்.
ம். ஒவ்வொரு செல்லுலையும் இருக்கிற வெப்ப சக்தி தான் தேர்ட்டி ஃபைவ் வாட்ஸ், அந்த முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் அப்படின்னா, அப்போ எத்தனை கோடி எனர்ஜி நம்ம உடம்புல அது பிரிச்சு எடுக்க முடியாது, நமக்கு தெரியல.
ஆ.
அது தனித்தனியா ஒவ்வொரு செல்லையும் இப்போ எண்பத்தாறு கோடி செல் இருக்குன்னா எண்பத்தாறு கோடியும் தனித்தனியா பிரிச்சோம்னா எத்தனை கோடி வாட்ஸ் ஆகுது, அந்த அளவு உள்ள இருக்கு. அதை பிரிக்கிறதுக்கு டெக்னாலஜி தெரியல.
ம்.
ஆனா அது இப்பதான் செராமிக் கண்டுபிடிச்சிருக்காங்க. செராமிக் கண்டுபிடிக்கிறப்ப தான் இந்த எனர்ஜி வெளியே வருது.
ம். ம், ம், ம். அதான் வாட்டர் வாட்டர் அப்புறம் காற்று, அப்புறம் வந்து கோஹேரன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு இது போட்டிருக்கீங்க.
அதை வ- ஆ ஆ, ம் ஆமா ஆ
கோஹேரன்ஸ், அந்த coherence plus coherence of the vegetable, வேக வைத்த காய்கறிகள்.
ah ம் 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 அத
இந்த மூணு காம்பினேஷன் உடம்புல போயிட்டு அதை தொடப்பத்தை வச்சு கிளீன் பண்ற மாதிரி எல்லாத்தையும் கிளீன் பண்ண கிளீன் பண்ண உங்க பாடியில அந்த எண்பத்தாறாயிரம் லட்சம் அந்த யூனிட் சொல்றேங்க வெப்பத்தோட மதிப்பீடு.
ம் ம் ஆமாமா, அது கண்ணா அதை அப்படியே வச்சுக்கலாம். கணக்கு போட முடியாத அளவுக்கு ஹீட் இருக்கு. ஆனா நம்ம நம்ம வந்து அந்த பிரிச்சு எடுக்க முடிய தெரியும், அதற்கான செல் கண்டுபிடிக்கப்படலை.
ஆ.
இப்ப நம்ம உடம்புல வந்து எண்பத்தாயிரம் கோடி, இப்ப இப்ப எண்பத்தாறு லட்சம்னு ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். எண்பத்தாறு லட்சம் எண்பத்தாறு லட்சம் கோடி யூனிட்னா அதை வந்து எப்படி பிரிச்சு எடுக்கிறதுக்கான டெக்னாலஜி இன்றைய உலகத்துல கிடையாது.
ஆமா, ஆமா. ஆ. ம். ஆனா நம்மகிட்ட இருக்க இந்த இது இருக்குல்ல, உணவு இல்லாம இந்த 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 மூணு கண்டென்ட் தான். வாட்டர், நீர், வாட்டர், காற்று, அ வேக வைத்த காய்கறி.
இது ஆமா. ஆ, இது எது ப- இது என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து பிரிச்சு நம்ம உடம்பு வந்து தூய்மைப்படுத்துறதுக்கு நம்ம பயன்படுத்திருக்கோம்.
ம்.
இந்த தூய்மைப்படுத்துகின்ற பொழுது தூய தண்ணீர், ஆஹ், மருந்தடிக்காத தூய காய்கறிகள், அப்புறம் தண்ணீர், இது என்ன சேர்ந்து சுத்தமாகறப்போ ஆஹ், இந்த எனர்ஜி வந்து ஒழுங்கா அடப்பு இல்லாம வேலை செய்யாது.
ம். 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 ம்.
அதாவது அரையும் குறையுமா வேலை செஞ்சுட்டு இருந்தது, உயிர் போயிட்டு இருக்குது. இது ஒழுங்கா சுத்தப்படுத்துகிறப்போ இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறு ஆண்டுகள் வாழுகின்ற ஒரு தகுதி, எலிஜிபிலிட்டி, அந்த தகுதி, அந்த க அந்த தகுதி நமக்கு அந்த கோஹேரன்ஸ் அதில் வந்துடுது.
ஆமா. ம்.
அதில் வந்து அந்த வந்துடுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னு இந்த உடம்பை வாழ வைக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா, உடம்பை வாழ வைக்கிறது வெளியே இருக்கிற அந்த விண்வெளி சக்தி தான்.
ம். ம். ஆமா.
அதுக்கு வடிவம் கிடையாது.
விட்டாலிட்டி.
ஆமா, யூட்டிலிட்டி. அந்த அந்த அதுக்கு வடிவம் கிடையாது. எந்த வடிவத்துல வேணாலும் உள்ள போகுது. அதுக்கு வடிவம் கிடையாது. எனர்ஜிக்கு வடிவம் கிடையாது.
ஆ, வடிவம் கிடையாது.
நம்ம எந்த வடிவத்துல வேணா உள்ள போகுது, எந்த வடிவத்துல வேணாலும்.
கேப் இருக்கணும். அங்க ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா அந்த வந்து உள்ள ஆட்டோமேட்டிக்கா போயிரும்.
ஆ, போயிடும். ரெண்டாவது வந்து அதுக்கு பேர் ஃபோ- இப்ப நம்ம என்ன சொல்றோம், இப்ப சூரியனிலிருந்து சூரியனை பத்தி எல்லாரும் பேசுறாங்க.
ம்.
சூரியன்ல இருந்து ஆ, சூரிய தகடு மின்சாரம் வருது.
ம்.
சூரியன்ல இருந்து சூரிய தகடு மின்சாரம் எடுக்கிறாங்க.
ம்.
ம்.
சரி. அ- அ- சூரியனுக்கும் அஹ், இந்த தகடுக்கு என்ன தொடர்புன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சூரியனோட வெளிச்சம் அஹ், பட்டுச்சுன்னா எந்த பொருளும் சூடாகும்.
ம்.
சூரியனோட வெளிச்சம் எந்த பொருள் மேல பட்டாலும் சூடாகும். சரியா?
ம்.
ஆ? ஆனால் இது இந்த சூரிய தகடு சூரிய தகடு மேல இருக்கிற நானோ துகள், அந்த சூரிய தகடில் நானோ துகள் இருக்கு.
ம். ம்.
அஹ் சிலிக்கான் என்னென்னமோ சொல்றாங்க, அதெல்லாம் இருக்கட்டும்.
ம்.
அது என்ன பண்ணுதுன்னா அந்த சூரியனிலிருந்து வரக்கூடிய போட்டானை தான் உள்ள வாங்க.
ம்.
போட்டான்னு ஒரு சக்தி இருக்கு, போட்டான்.
ஃபோட்டான், ஆமா.
போட்டான்ஸுங்கிற ஒரு வகையான அணுக்கள், துகள்கள் ஜ- நேரா வந்து இதுல இதுல இந்த சிலிக்கான் தகடுல இருக்கிற எலக்ட்ரான்ல வந்து படுது.
ம்.
எலக்ட்ரான்.
எலக்ட்ரான்.
ஆமா. சரியா?
இல்ல, உணவு சாப்பிடுறது.
இல்ல, இல்ல, சும்மா பேசிட்டு இருக்கிறேன் உட்காரு.
இல்ல, அடுத்து எனக்கு இன்டர்வியூ அதுதான் சக்சஸ்ஃபுல்னு சொல்லிட்டாங்க. இன்டர்வியூ தான் போனேன்.
ஆ.
அடுத்து வந்து நம்ம மிச்சம் இருக்கிற உங்களால கட்ட முடியிற ஃபீஸை வந்து கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அடுத்து நான் போய் ஃபீஸை கட்டணும்.
ம் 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 ம்.
சென்னை போனா நான் கோயம்புத்தூர் போகலாம். அதுக்கப்புறம் வீசா பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். மிச்சம் இருக்கிற பணத்தை வந்து எந்த அளவு கட்ட முடியுமோ அதை கட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்.
அதான் உங்களுக்கு எவ்வளோ ஃபீஸு கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டேன்.
ம் ம் ம். உங்க ஒரு நிமிஷம் உட்காரு.
ம்.
ஆ. ஆ, அந்த அஹ், அந்த ப்ராசஸ் இந்த இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது பல கோடி ஆண்டா நடந்துகிட்டு இருக்குது. இதைத்தான் அருள்னு சொல்லி வச்சுட்டாங்க.
ம்.
இதுதான் அருள் அருள்னு சொல்லி வச்சுட்டாங்க. சரிங்களா? இது வந்து இது எங்கிருந்து எது எ- இத எது நமக்கு இந்த ம- இதை புரிய வைக்காம இருக்குன்னா, நம்ம சாப்பிட்ற உணவு இருக்கு இல்லையா?
ஆமா, ஆமா.
நம்ம சாப்பிட்ற உணவு, உம், இந்த உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் வாரிசுக்கும் எதுன்னு சொ- தொடர்பு கிடையாது.
ம். ம். ம்.
இந்த பசினா அது என்னன்னு யாருக்கும் தெரியாது. பசினா
யாருக்கு என்னன்னு தெரியாது.
இந்த காரணம் தான் பசின்னு தெரியாது. ஏன்னா பசிக்கான டெஃபினேஷன் உலகத்துல கிடையவே கிடையாது. ஏன்னா டாக்டர் அர்னோ டாக்டர் டாக்டர் இவான் பாவ்லேவ் அவர் வந்து ரஷ்ய சயின்டிஸ்ட் டாக்டர்.
ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல அஹ், இந்த பசினா என்னன்னு ஆராய்ச்சி பண்ணி நோபல் பரிசு வாங்கினார்.
ம். ம்.
பசினா என்னன்னு.
ம். நோபல் பரிசு வாங்குனாரு.
ஆமா, நாய்களுடைய நாய்களுடைய ஜீரண மண்டலத்தை ஆராய்ச்சி பண்ணார்.
ம்.
அது பழைய பழக்க வழக்கத்தின் காரணமாக அது பசின்னு ஒன்று கொண்டு சொன்னார். அதுக்கு வந்து சம்மந்தம் கிடையாது. பழைய பழக்க வழக்கத்தின் காரணமாக அது வந்து தூண்டப்படுகிறது. அது வந்து அஹ், பழக்க வழக்கத்தின் காரணமாக உள்ள ஒரு நர்வ்ஸ்ல செட் ஆயிடுச்சு. அது இந்த மாதிரி இப்ப ஏதோ ஒரு பொருளை பார்த்தோம்னா நான் சொல்லு ஏதோ ஒரு பொருளை பார்த்தா சாப்பிடணும் என்ன வருது அப்படித்தானே தவிர பசிக்கு இதுதான் காரணம், ஏற்கனவே பழக்கப்பட்டது அப்படின்ட்டாரு.
ம். ம்.
அதாவது பசிக்கு இன்னதான் காரணமும் கிடையாது. ஏற்கனவே பழகி போனங்காட்டி அது பழகிடுச்சு.
ம். ம்.
நான் வந்து பத்து மணிக்கு போட்டா ஆஹ் அது சாப்பிடுது.
ம். ம்.
அப்புறம் ஒரு நாளைக்கு பதினோரு மணிக்கு போடுறேன், அப்ப சாப்பிடுது.
ம்.
ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு போடுறேன்.
ம்.
இப்படி பழக்கப்படுத்திடுறேன்.
ம்.
பழக்கப்படுத்திட்டு நான் வெறுமனே பன்னெண்டு மணிக்கு ஒரு தட்டை ஆட்டினாவே சாப்பிடணுங்கிற எண்ணம் அதுக்கு வருது.
ம்.
ம்.
சாப்பாடு போட்டு போட்டு பழகிட்டேன். ஆனா நான் என்ன பண்ணேன்னா பன்னெண்டு மணிக்கு வேணும்னு வெறும் தட்டை மட்டும் காட்டுறேன்.
ம்.
வேணும்னு
தட்ட மட்டும் காமிக்கிறீங்க.
உடனே ஒரு சாப்பாடு போடுறாங்கன்னு நினைச்சிட்டு அது நாக்கில் ஜொல்லு ஒழுகுது.
கரெக்ட்டு. ம்.
கண்டுபிடிச்சிட்டு நோபல் பரிசு வாங்கினார். நோபல் பரிசு
வாங்குனாரு.
அது வந்து சைக்காலஜி ஏதோ இருக்கு, அதே தான் மனிதனுக்கு முட்டாரு, அதே தான். ஆனால் அதெல்லாம் ரைட், அது வாங்கிட்டு நோபல் பரிசு வாங்கினார், ரைட்.
மனிதனுக்கு.
ஆனால் இதை வந்து சி- இதை வந்து சித்தர்கள் எப்பவே கண்டுபிடிச்சு இந்த பசியை கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் அந்த த- தண்ணீரை மருந்தா இருந்து சொல்றாங்க. சரி, பசியை கண்ட்ரோல் பண்றப்ப தண்ணீரை மருந்தா இருந்ததுன்னா இப்ப நம்ம இப்ப வந்து நாம இப்போ இது ஒரு பத்தாயிரம் இருக்கலாம். இப்ப நம்ம பசியை கண்ட்ரோல் பண்ணும் பொழுது நம்ம நிறைய தின்றுருக்கோம், பழக்க வழக்கத்திற்காகமா சிறு ஆயிரம் வருஷமா தின்றுருக்கிறோம்.
ம்.
நம்ம வயசு வ- நம்ம உணர்ற வரைக்கும் தின்னு இருப்போம். அது உடனே எடுக்கணும்னா இது இந்த எடுக்கறதுக்கு வைத்தியம் தான் நம்ம பண்ண சொல்றாரு.
ம்.
யாரு? டாக்டர் ஆர்னால்ட் எக்ரேட். நீங்க அப்படி நீங்க இந்த பியூர் பாடி அப்படின்னு அந்த பியூர் பாடி வர்றதுக்கு டைம் ஆகும்.
ம்.
அந்த பியூர் பாடி வர்றதுக்கு அந்த பியூர் வாட்டர் அண்ட் பாயில்டு வெஜிடபிள்னு இந்த பியூர் பாட்டில் அண்ட் கிளீனிங் மெட்டீரியல்ங்கிறார்.
ம்.
அந்த கிளீனிங் மெட்டீரியல் என்னன்னு கேட்டீங்கன்னா சளி குறைந்த உணவுன்னு சொல்றாரு ஒரு வரியில.
ம்.
இதை கண்டுபிடிச்சு ரெஃபர் பண்றாரு யாரு? டாக்டர் அர்னால்ட் எக்ரேட். அவர் தான் என்ன பண்றாரு, இந்த பியூர் வாட்டர் ஏன் சாப்பிடணும், ஏன் சளி குறைந்த உணவு சாப்பிடணும்னா ஏற்கனவே பவர் வந்துட்டு இருக்கு, விட்டலட் வந்துட்டு விட்டல் வந்து ப- விட்டல்ங்கிற ஒரு எனர்ஜி வந்துகிட்டு இருக்குது.
ம்.
அது வந்து உள்ள போகுது, உள்ள வந்து பவர் பவர் மாத்துது. மாத்திட்டு இன்ஜின் நகருகின்ற பொழுது இந்த இன்ஜின் ஏன் நகர மாட்டேங்குதுன்னா நம்ம உணவு பழக்கத்தின் காரணமாக நம்ம ரத்த குழாயை கெடுத்துட்டோம், சுவாச குழாயை கெடுத்துட்டோம், அஹ் உணவு பாதை கெடுத்துட்டோம்.
ம். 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 ம்.
இந்த மாதிரி குழாய்கள்ல பூராமே அஹ் நாம சாப்பிட்ட உணவு வந்து சளியாலும் நச்சுத்தன்மை மா- சளியாலும் நச்சுத்தன்மை நிரப்பப்பட்டு அதன் செயல்திறன் தடைப்பட்டு இருக்கிறனால இந்த இன்ஜின் நகர மாட்டேங்குது.
ம்.
ஆக இன்ஜின் உண்மையாலுமே ஆஹ் அந்த காஸ்மிக் எனர்ஜி தான் நகருது.
ம்.
நமக்கு வந்து இந்த உணவு தடையா இருக்குன்னு கண்டுபிடிச்சவர் அவரு தான்.
ம். ம்.
இதை வந்து அவர் சூசகமா சொன்னாலுமே எக்ஸ்பிளைன் பண்ற அளவுக்கு யாரும் உலகத்துல ஆள் இல்லை.
ம்.
வெங்கடேசன் தான் கண்டுபிடிச்சார்.
ஆள் இல்ல. ம்.
வெங்கடேசன் மட்டும் இல்லை அப்படின்னா இந்த உணவில்லாமல் வாழும் கலை இனியன் எதுக்கு பேசுற எனக்கும் தெரியாது,
ம். ஆமாங்க. கண்டிப்பா.
யாருக்கும் தெரியாம. சித்தர்கள் வாழ்ந்தாங்களா ரைட்டு, அந்த கதையில பேசிட்டு போவான், எப்படி அடாப்ட் பண்றதுன்னே தெரியாது
ஆமா. டெய்லி சாப்ட்டுட்டு.
எவனுக்கும் தெரியாது. தின்னுட்டு செத்துட்டு இருப்பான், தின்னுட்டு செத்துட்டு தான் இருப்பான். அவன் தான் சொல்லிட்டானே. அது வந்து அதை என்ன சொல்லிட்டாங்கன்னா ரத்தம் அதாவது இந்த ஜீரநீர் சுரந்துகிட்டே இருந்தா மரணம் உறுதிதான்.
ம்.
ஜீரநீர் உணவை பத்தி பிரச்சனை இல்லை, ஜீரநீர் சுரந்துட்டே இருந்தாலும் செல் டேமேஜ் ஆயிரும்ன்ற. என்னது?
சே சேத்துருவான் வந்துட்டு.
செல் செல் டேமேஜ் ஆயிரும். உள்ள இருக்கிற செல்லுக்கு அத்தனை டேமேஜ் ஆயிரும்.
ஆ, ஜீரண நீர் சுரக்குனாவே அந்த செல்லு டேமேஜ் ஆகுது.
ஆஹ் அதுக்கு பேரு என்ன தெரியுமா? இங்கிலீஷ்ல ஃப்ரீ ரேடிக்கல்னு பேரு.
ஓ, ஜீரண நீர் சுரந்தாலுமே ஃப்ரீ ரேடிக்கல் அங்க ஆரம்பிச்சிருது. ஒரு ஒரு எலக்ட்ரான பேர் பேர் ஆட்டம் கிடையாது அங்க.
ஆ ஆஹ் அந்த லாஸ் ஆக லாஸ் ஆக என்ன கரெக்ட், கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஒரு எலக்
அதே தான் அந்த ஃப்ரீ ரேடிக்கல் ஃபார்ம் ஆகும்.
ம்.
அந்த ஃபார்ம் ஆகுற அந்த ஜீரணியில வந்து ஒரு ஒரு எலக்ட்ரான் மிஸ்ஸிங்கா இருக்கும்.
ம்.
ஒரு அந்த ஜீரணியில ஒரு எலக்ட்ரான் மிஸ்ஸிங்கா இருக்கும்.
மிக்ஸி ஆகுது கசியாகுது. ஆ, கரெக்ட்.
அது அது என்ன பண்ணுது தெரியுமா? உயிர் பக்கத்துல இருக்கிற செல் இருக்குல்ல, ஏற்கனவே உடம்புல அந்த ஃபிளஷ் இருக்குல்ல, சதை இருக்கு இல்லையா, சதை செல் இருக்கு இல்லையா?
ஆமா. அந்த செல்ல இருந்து புடுங்குது.
ஆ ஆஹ் புடுங்கிறப்ப செல் டேமேஜ். அங்கதான் இந்த சயின்ஸை புரிஞ்சு, இது எப்படியோ சயின்ஸை புரிஞ்சுட்டானுங்க வெள்ளக்காரனுங்க. எவனோ ஒருத்தன் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிட்டான். அந்த மாதிரி பிரிட்டிஷ்க்கு எவனோ ஒருத்தன் கண்டுபிடிச்சிட்டான், பயாலஜி படிக்கிறவன் கண்டுபிடிச்சான்.
ம், ம்.
அதை தான் ஃப்ரீ ரெடிக்கல்னு கண்டுபிடிச்சானுங்க. ஃப்ரீ ரெடிக்கல்
ம், ம். கண்டுபிடிச்சான்.
ஃப்ரீ இந்த ஃப்ரீ ரெடிக்கல் என்ன தெரியுமா அர்த்தம்? வேற ஒண்ணும் இல்லை, எலக்ட்ரானை டொனேட் பண்ணும் அல்லது திருடும் அல்லது ஒரு பக்கம் இழுத்துக்கும் அல்லது இன்னொன்னு டொனேட்.
ம். ம்.
ஒண்ணு இது வாங்கும், ஒண்ணு கொடுக்கும். இந்த ரெண்டும் ஒரே நேரத்தில் நடக்கணும். ஒண்ணு வாங்கணும், ஒண்ணு கொடுக்கணும்.
ஆமா.
இது வாங்கி என்ன பண்ணும்னா தனக்குள்ள சேர்த்திக்கும். அது ஒண்ணு இழந்துரும். அது வந்து அயனிக் பாண்டுன்னு சொல்லுவாங்க. அயனிக்னா தன்னை இழந்து விட்டு தங்கிட்டு இருக்க ஒரு எலக்ட்ரானை டொனேட் பண்ணி அது இழந்துரும்.
அ அயனைசேஷன்.
ஆஹ் இது வாங்கி தன்னை இது தன் தன்னை வளப்படுத்திக்கும். எது? தன்னை பெருசாக்கி.
ம். தானே பெருசாகி நோய் அதிகமா ஃப்ரீ ரேடிக்கல் அதிகம் அதிகம் எல்லா செல்லையும் டேமேஜ் பண்ணிக்கினே இருக்கு.
ஆஹ் நோய் அது ஆஹ் அதேதான்.
அதுதான் புத்துநோய்.
அதான் புத்துநோய். இதை என்ன இதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா இந்த எப்படி ட- இது வந்து எலக்ட்ரான் அப்போ வந்து இதை தான் சித்தர் சொல்றாரு.
ம். ம்.
சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஜீரநீர் சுரக்கவே சுரக்காமல் இருந்து விட்டால் மரணம் இல்லைன்னு எழுதுறதா வெங்கடேசன் சொல்றாரு.
ம்.
அதைத்தான் வே- திருவள்ளுவர் சொல்லுவாரு. அந்த ஜீரநீர் சுரக்கவே கூடாது, மிகுனும் குறையினும் நோய் செய்யும் பாரு. மிகுந்தாலும் குறைந்தாலும் நோய் செய்யும் என்று சொன்னாலே அந்த ஜீரநீர் சுரந்தாலே நோய் செய்யும் அர்த்தம்.
ம். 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 அது சமமா வச்சுக்கணும் வந்து கரெக்டா.
ஆஹ் நியூட்ரல் நியூட்ரலா வச்சுக்கணும்.
மிகையினும் கு- குறை மிகையினும் குறையினும் அந்த திருக்குறள் வந்து அதுல.
நோய் ஆஹ் மிகனும் குறையினும் நோய் செய்யும்னாவே நோயினா மரணம்னு அர்த்தம். நோயினா
ஆ, மரணம்.
நோயினா மரணம் தான்.
ம்.
நோயினா அது மரணம் தான். நோய் அந்த வர்றதுக்கான அறிகுறி நோய் வருப்பா, காய்ச்சல் வருது, தலைவலி மரணத்தை நோக்கி போகுதுன்னு அர்த்தம். என்னது?
மரணத்தோட அது ஒரு பாயிண்ட். அது ஒரு Starting point.
வர்றதுல ஒரு point. Ah starting point.
point. அது பாயிண்ட். அது எதுல வந்து அதிகமா இருக்கலாம், கம்மியா இருக்கலாம். Any any whichever this is the point of the death.
Ah point of the death, very good. Point of the death, அதான் விஷயமே. அவர் இது என்ன சொல்லிட்டாருன்னா டாக்டர் அர்னால்ட் டெக்ரேட் இந்த அவர் என்ன பண்ணாருன்னா பிபிஓ அப்படின்னு ஒரு சூத்திரம் போடுறாரு. பிபிஓன்னு சூத்திரம் போடுறாரு.
பிபிஓ.
ஆ வீனா யூட்டிலிட்டி, பினா பவர், ஓன்னு அப்செக்ஷன்.
ம். ம்.
அப்செக்ஷன்னா இந்த தடைகள்.
டிடாக்சிஃபிகேஷன் டிடா டிடாபிகேஷன்.
ஆஹ் அதை வந்து தன்னுடைய புத்தகத்துல ஐம்பத்தி மூணாம் பக்கத்துல குறிப்பிடுறார். அதாவது ஆஹ் மூக்காஸ்லஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம்ங்கிற நூல்ல நூத்தி ஐம்பது நூத்தி இருபத்தஞ்சு நூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக தன்னோட ஐம்பத்தி மூணாம் பக்கத்துல லைஃப் ஃபார்முலா லைஃப் லைஃப் ஃபார்முலான்னு எழுதுறாரு.
ம். ம். ம்.
அது என்ன சொல்றாருன்னா, இந்த லைஃப் ஃபார் எப்படி தெரியுமா, நீ கரெக்டா புரிஞ்சுட்டீங்கன்னா தப்பிக்கலாம், இல்லைன்னா சாவுக்கும் அதான் காரணம்னு எழுதிட்டாரு.
ம். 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 ம்.
இந்த லைஃப் ஃபார்முலாங்கிறது வாழ வைக்கிறதுக்கு இதாண்டா சூத்திரம், சாவருக்கு இதாண்டா சூத்திரம்ட்டார்.
ம். ம். ம்.
அதான் லைஃப் ஃபார்முலா. நீ அந்த டீடாக்சின் எடுக்கல அப்படின்னா, டீடாக்சின் பண்ணலைன்னா, இந்த டீடாக்சின் எங்க நடக்குதுன்னா, இதே வெங்கடேசன் கண்டுபிடிச்சு என்ன எழுதுறாருன்னா, இவர் எழுதும் பொழுது மு- இரு முப்பத்தேழு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதுறாரு.
ஆ.
ரத்தத்தையும் பெருங்குடலையும், இதான் முக்கியமான பார்ட்.
ம்.
அதாவது ரத்தத்தையும் பெருங்குடல்னு தான் சொல்லுவார்.
ம்.
பெருங்குடல்னா நமக்கு ஒன்றரை மீட்டர் இருக்கு.
ம்.
ஒத்த குடல் வந்து ஏறத்தாழ ஒன்பது மீட்டர் பத்து மீட்டர் இருக்கு. ஏறத்தாழ பத்து பத்து மீட்டர், ஏறத்தாழ ஒன்பதரை மீட்டர். கரெக்டா பார்த்தா ஏழரை ஒரு ஒன்பது ஒன்பது மீட்டர் அப்படி முன்பின் எப்படியும் ஒன்பது மீட்டர் இல்லை பத்து மீட்டர் வச்சுக்கலாம்.
ம்.
Approximately nine or ten metre. புரியுதா?
ம்.
இதுல வந்து இது வந்து இதுல வந்து பெரிய குடலுங்கிறது ஒன்னு புள்ளி அஞ்சு மீட்டருங்கிறான்.
ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர் குடல்.
ஒன்னு புள்ளி அஞ்சு மீட்டர் கணக்கு போட்டு பாருங்க எத்தனை தெரியுமா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலரை அஞ்சு அடி ஆறு அடி ஆறு ஆறு அடி வந்து கிட்டத்தட்ட அஞ்சே முக்கால் ஆறு அடி நீளத்துக்கு குளம் இருந்ததுன்னா அது ஒரு பியாவே அது ஆறு அடி அஞ்சரை அடி ஆறு அடின்னு வச்சுக்குவோமே, முன்ன பின்ன இருக்கலாம்.
ஆறு அடி. ஆ. ஆ.
அதுல பாத்தீங்கன்னா அதுல மட்டும் கிட்டத்தட்ட நாலு பவுண்டு பீ இருக்கும். நாலு பவுண்டு, ஒரு பவுண்டு நானூத்தி ஐம்பது கிராம் ஐநூறு கிராம்.
ம்.
ஓல்டு வேஸ்டே அங்க இருக்கும் எப்பவுமே.
Gold waste. Gold waste.
ஆஹ் அது Food வே அது food waste, old waste, foreign matter என்னென்னமோ சொல்றாரு அவரு. ஃபாரின் மேட்டர், ஃபாரின் மேட்டருங்க. ஃபாரின் மேட்டர்னா வெளியிருந்து வரக்கூடிய ப- பிரச்சனைகள். ஃபாரின் மேட்டர் எங்கிருந்து வருதுன்னா, ஃபாரின் மேட்டருங்கிறது மனம் விரும்ப பாருங்க ஆ, எங்க மாற்றானா, மனம் விரும்புகிற மனம் விரும்புகின்ற உணவைத்தான் உலகம் தின்று கொண்டிருக்கிறது.
ம். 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 ம்.
ஆரோக்கியத்தை விரும்புகின்ற ஆரோக்கியத்திற்கு உணவுக்கு சம்பந்தம் இல்லை. மனம் விரும்ப மனம் சைக்காலஜி.
ம். சைக்காலஜி.
இப்ப நான் பிரியாணி சாப்பிட்றேன், இட்லி சாப்பிட்றேன், சா முட்டை சாப்பிட்றேன், பக்கோடா சாப்பிட்றேன், முறுக்கு சாப்பிட்றோம்னா இதெல்லாம் மனம் விரும்புற உணவு. என்னது?
மனம் விரும்புற உணவு.
மனம் விரும்புறோம், நாம் சாப்பிட்டுக்கிறோம். ஆனா கெட்டு போறது உடம்பு. இதுக்குதான் இது தெரியல இவனுக்குமே.
ம்.
இப்ப ஒரு பக்கம் சா முடிச்சுக்கலாம், நேரமாச்சு. அஹ் கேட்பாங்க, அஹ் சாப்பிட்டீங்களா அப்படிங்க.
ம்.
ஆ சாப்பிட்டாச்சு. திருப்தியா சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க. ஆ திருப்தியா சாப்பிட்டீங்களா? ஆ திருப்தியா சாப்பிட்டாங்க அப்படிம்பாங்க. இது என்ன தெரியுமா அர்த்தம்? மனசு சந்தோஷமா இருக்குன்னு தான் கேட்பானே தவிர உடம்பு ஆரோக்கியமா இருக்குன்னு கேட்கவே மாட்டானுங்க யாருமே.
ம். ம்.
ம், ம்.
இப்ப புரியுதா உங்களுக்கு?
அந்த திருப்தி தான் ஆரோ அ திருப்தினா ஆரோக்கியத்தில மூலப்பொருளா கொண்டு வரணும்.
இது தெரியாது உணவுக்கு. அதை தான் சொல்றேன். ஆ- ஆரோக்கியத்துக்கு சாப்பிட்டேன்னு இது வரைக்கும் யாரு, இப்ப நாம தான் என்ன பண்றோம், ஆரோக்கியத்துக்கு உணவுக்கு சம்மந்தம் இல்லை, சுத்தப்படுத்துறாங்கிறோம். என்னது?
சுத்தப்படுத்துறாங்க.
இப்ப நான் அதைத்தான் சொல்றேன். இந்த மாணவர்களுக்கோ உங்களுக்கோ எனக்கோ என் புட என் பிள்ளைக்கோ உலகத்துக்கோ என்னவா இருந்தாலும் நீ சாப்பிட்றது பத்தில தப்பு இல்லை, நீ சாப்பிட்றது மனசுக்கே தவிர ஆரோக்கியத்துக்கு கிடையாது.
கிடையாது. Yes, absolutely correct point.
நீ என்ன பண்ற? ஆஹ் நீ சாப்பிட்டுட்டு ர- நீ சாப்பிட்டது சரி, நீ சாப்பிட்டாச்சு, மனம் விரும்பி சாப்பிட்ட, எதுவோ சாப்பிடு அப்படிங்கிறீங்க. சாப்பிட்டு உடனே ரத்தத்தை செக் பண்ணி பார்த்தா ரத்தம் அழுகி போய் கிடக்கும்,
ம். ம்.
டீகம்போசிங் ஆயிருக்கு. உடனே என்ன சொல்லுவான் ம், அந்த லேப் ரிப்போர்ட்டர்னு சொல்லுவார், லேப் டெக்னீஷியன் என்ன சொல்லுவாரு, ஏப்பா இந்த இந்த மாதிரி தின்னு இருக்கிற இந்த மாதிரி பிளட் டேமேஜ் ஆயிருக்கு, அதனால ஃபாஸ்டிங் போடும்பா.
<laughs> ம்.
அதான் பிஃபோர் ஃபாஸ்டிங் பா. காலையில் வந்து என்ன வெறும் வயிற்றுல வாம்பான், ஏன்னா திங்காம வாம்பான். என்னது?
திங்காம வரணும்.
அப்ப இப்பவே தெரிஞ்சு போச்சு.
twelve hour fasting.
ஆஹ் அதுதான் பிரேக் ஃபாஸ்டிங். திங்காம வா, ஆறு மணிக்கு பிளட் எடுக்கும்பான். சரி நீ ஆறு மணிக்கு பிளட் எடுத்துரு, அப்புறம் போய் சாப்பிட்டு வாம்பான். என்ன சாப்பிடும் சொல்லவே மாட்டான் லேப்டாப், எதுவா திருட்டு வாம்பா. என்னது?
ஏதோ தின்ட்டு வா.
ஏன் அவன் பழக்கப்பட்ட உணவு நல்ல பன்னெண்டு இட்லி தின்னு போட்டு நல்ல புரோட்டா ப- பஜ்ஜி போண்டா ஒரு டீ ஒரு காஃபி இவனுக்கு தான் தி- அது திங்க சொல்லிட்டாங்கிறதுக்காக முதல்ல திங்க பிளட் டொனேட் பண்ணியாச்சு, சாம்பிள் எடுத்தாச்சு, வெறும் வயித்துல போயாச்சு.
ம்.
உடனே அவன் சொல்லுவான், ஏ இப்போ சாப்பிட்டு வாப்பா, சாப்பிட்டுட்டு ரெண்டு மணி நேரம் க- சாப்பிட்ட உடனே வராத, சாப்பிட்டுட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வர சொல்லுவான்.
ம்.
உடனே அவசர அவசரம் போவான். நெ- நினைச்சதே சாப்பிட்டுருவான். பிரியாணி கடைக்கு போவான், ஹோ- பிரியாணி சாப்பிட்றோம் பிரியாணி சாப்பிட்றோம், இட்லி சாப்பிட்றோம் இட்லி சாப்பிட்றோம், போட்டோ புரோட்டா சாப்பிட்றோம் புரோட்டா சாப்பிட்றோம், ஃபுல்லா தின்னு போட்டு காப்பி டீ சிகரெட்டு பீடி எல்லாம் ஒரு இழு இழுத்துட்டு கரெக்டா ரெண்டரை மணி ஒரு ரெண்டு மணி கழிச்சு பார்த்தா ஃபுல்லா சர்க்கரை ஏறி கிடக்கு ஃபுல்லா.
<laughs> ம். ஆமா. சுதந்திரம் எல்லாம்.
உடனே சொல்லு உடனே சொல்லுவா, ஐயா பிளட் பிளட்ல சர்க்கரை ஏறிடுச்சு, அவ்வளவுதான் மவனை நீ மாத்திரை போடுறான்னு துர- துரத்தி விட்டுருவா, அவ்வளவுதான். அப்ப தீங்க இந்த விவரம் தெரியாம நாம வாழ்ந்துட்டு ரெண்டாயிரம் வருஷம்.
<laughs>
இந்த வெள்ளைக்காரன் வந்து விவரமா சொன்னாலுமே வெள்ளைக்கார முண்டங்களுக்கும் தெரியல, தமிழ் முண்டங்களுக்கும் தெரியல, இந்திய முண்டங்களுக்கும் தெரியல, எந்த முண்டங்களுக்கும் இது தெரியல.
<laughs> அதுதான். அ. இதுக்கு தான் ஸ்கூலு படிக்க வைக்கிறானுங்க. ஆ.
ஆமா, சாவடிக்கிறதுக்கே படிக்க சாவ இதுல எம்பிபிஎஸ் வேற எம்எஸ் வேற, மானங்கெட்ட பொழப்பு.
படிக்க அவசியமா அது?
ம்.
அதுதான்யா இது இது எதுக்கு இந்த இது? அது இது எதுக்கு லோல் போடணும்? இந்த மாரி இது இது சும்மா இருந்தாலுமே உங்க வந்து உங்களுக்கு மென்டல் கிளாரிட்டி சூப்பரா போயிடும்.
ஆ.
இவ்ளோ செலவு பண்ணி இதெல்லாம் படிச்சு இருபது வருஷமா இத படிச்சு என்னத்த கழட்ட போகுது?
இதுல என்ன நடக்குன்னா, சரி இப்ப எப்ப- இப்ப என்ன எம்பிபிஎஸ் எம்பிபிஎஸ்ங்கிறது ஒரு மருத்துவம், நான் வந்து தப்பா சரியான்னு சொல்ல வரல.
சாவறதுக்கு படிச்சு. ம்.
ஆஹ் எம்பிபிஎஸ் தப் ஆ.
ஆமா. அது வந்து இது நம்ப நமக்குள்ள பேசும்போது கரெக்ட்டு. அது தப்புனா தப்பு தான் வந்துட்டு. ஆனா சொசைட்டிக்கு பார்க்கும்போது, அது நம்ம சொல்ல முடியாது. தப்பு கரெக்ட்டுன்னு சொல்லுவேன். அவன் அப்படி யூஸ் பண்றான் அத.
அப்ப அது என்ன சொல்றேன்னா,
ம்.
அது அது பிரிட்டிஷ் மெடிக்கல், அது வந்து எம்பிபிஎஸ்ங்கிறது இப்ப எம்பிபிஏ.
இண்டஸ்ட்ரியல் மெடிக்கல் இண்டஸ்ட்ரியல் வேற.
ஆமா, அது பிரிட்டிஷ் மெடிசன். பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் மெடிசன் அது வந்து இந்தியன் மெடிக்கல் கிடையாது, அது பிரிட்டிஷ் மெடிக்கல் அது.
அவன் சொன்ன பிரிட்டிஷ் மெடிக்கல் அதான் அவன் சொன்னா வேலை செய்யற அளவுக்கு நம்ம ஒரு அடிமை மாதிரி இருக்கணும். ஆடு ஆடு மிக அதாவது இது செய்யறானா செய்யணும். அவன் மென்டலா வந்து அவன் யோசிச்சு எதுவும் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி தான் அவன் படிக்க வச்சிருக்கான் அப்போ.
ஹ, இதுல இன்ன- இதுல ஒரு ஆச்சரியமா இதுல இதுல என்ன இதுல ஒரு என்ன ஆச்சரியம்னு கேட்டீங்கன்னா, அவன் என்ன சொல்றான்னா, இந்த உடம்பில் இருக்கிற நோயை குணமாக்க முடியாது, சப்ரஸ் தான் பண்ண முடியும், நோயை குணமாக்க முடியாது.
ஆ, ஆ, கரெக்ட்.
குணமாக்குற அதிகாரம் வந்து மருந்துக்கு இல்லைன்னு சொல்லிட்டான்.
ஆமா.
குணமாக்குற அரு- அதிகாரம்
அதையும் சொல்லிட்டான்.
அதையும் சொல்லிட்டான். இது சப்ரஸ் பண்ணுக்குமே தவிர, அது மட்டும் இல்ல, அந்த மருந்து சாப்பிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து நோயை அதிகமாக்குமே தவிர ஒரு நாள் குறைக்காது.
ஆ, ம். குறைக்காது. சப்ரஸ் பண்ணும், இன்னொன்னு அதிகமாக்கும். ரெண்டு பாயிண்ட் இருக்குது அவன்கிட்ட.
ஆஹ் சப்ரஸ் பண்ண ரெண்டு பாயிண்ட் ரெண்டும் பண்ணும்.
அந்த
இப்பத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு மூணு நாளைக்கு அதை அழுத்தி வைக்கும்.
ரெண்டும் பண்ணும்.
அதுக்கப்புறம் உள்ள உள்ள வந்து கிரியேட் ஆகுறது உனக்கு தெரியாது.
ம்.
கிரியேட் ஆகி போது வெவ்வேறு நோய்கள் கொண்டு வந்து விட்டுரும். புது நோய், பழைய நோய், அந்த நோய், இந்த நோய், கண்ணு நோய், எல்லாம் ஒரு நூறு நோய்களை உண்டாக்கி விட்டுரும்.
கண்டிப்பா.
அப்ப இதுக்கெல்லாம் மருந்து அப்ப சாவுல அப்ப சாவை உறுதிப்படுத்துது. சாவை.
உறுதிப்படுத்துது.
சரி, அப்ப அப்ப எதுக்கு நம்ம எம்பிபிஎஸ் பயன்படுத்தலாம்னா, அது என்ன எம்பிபிஎஸ் எதுக்கு பயன்படுத்தலாம் அல்லது பிரிட்டிஷ் மெடிக்கல் எப்ப பயன்படுத்தலாம்னா, அது ஒரு மெடிக்கல், அது என்ன எக்ஸ்டர்னல், அதாவது வெளியே ஏற்படுகின்ற காயங்களுக்கு நீங்க அதை பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்தலாம். ஒரு டெம்பரவரி திடீர்னு ஒரு எமர்ஜென்சிக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
அது தப்பு கிடையாது. அது அந்த மெடிசன் தான் பண்ணணும். இனி எதிர்காலத்துல எப்படி வரணும் தெரியுமா? பயோ பிசிக்ஸ்னு ஒண்ணு கொண்டு வருவானுங்க எதிர்காலத்து.
ம்.
அதுக்கு தான் நான் முயற்சி பண்றேன். பயோ அதே என் பொண்ணுட்டு காலையில கூட பேசிட்டு இருந்தேன். நீ அஹ், நீ மறுபடி படிப்படியா படிச்சுட்டு வெள்ளைக்காரங்கிட்ட நம்ம வந்து வெங்கடேசன் புத்தகத்தை நம்ம வந்து ப்ராஜெக்டை பண்ணி காமிச்சார். நாங்க ஒரு பத்து இன்ஜினியர்ஸ் இருக்கோம், நாங்க ரெடியா இருக்கோம், புரியுதா?
ம்.
நாம யூனிவர்சிட்டியில ப்ரூவ் பண்ணலாம். யூனிவர்சிட்டியில
ப்ரூஃப் பண்ணணும்.
இந்த புத்தகத்தை நீ வெளிநாட்டுல காட்டுன்னு. அதுதான் அந்த வேலையை நான் தொடங்க போறேன். அந்த வேலையை எப்படின்னு ஒரு பத்து இப்ப அஞ்சு வருஷத்துல ஆறு வருஷத்துல அவங்க வந்து பிஹெச்டி பண்ணி முடிக்கிறப்போ பயோ பிசிக்ஸ்ல முதல்ல ஆரம்பத்துல அவன் எம்எஸ்சி முடிக்கணும்.
ம். ம்.
எம்எஸ்சி முடிச்சுட்டு பயோ பிசிக்ஸ் படிக்கணும்.
ம்.
அதுல அவங்க பிஹெச்டி பண்ணணும். எல்லாமே ஃபார் எங்க பண்ணணும் கேட்டீங்கன்னா வெஸ்டர்ன்ல தான் பண்ணணும். இந்தியால பண்றதுக்கு எந்த தகுதியும் கிடையாது, பண்ணவும் முடியாது. நாங்க அட்வான்ஸ் டெக்னாலஜி இந்தியால கிடையவே கிடையாது.
ம்.
தொண்ணூறு வருஷம் ஆச்சு. நாம வந்து சுதந்திரம் வாங்குற அன்னைக்கு இருந்த அந்த பிசிக்ஸ் தான் இன்னைக்கு சொல்லித் தராங்க. எந்த எந்த பிரயோஜனத்துக்கும் அது லாய்க்கு இல்லை.
ஆமா.
இப்ப பயோபிசிக்ஸ்னு ஒன்று வந்தாச்சுங்க. பயோபிசிக்ஸ்னு வந்துட்டீங்கன்னா ஹியூமன் பயோபிசிக்ஸ் ஒன்று இருக்கே இல்லையா, அது என்ன பண்ணுவ?
ஹியூமன் பயோஃபிசிக்ஸ் அதான் உடம்புல இருக்க அந்த எப்படி சயின்ஸ் ஒர்க் அவுட் ஆகுது. ஃபோர்ஸ் மோஷன்.
அதைத்தான் நாம ப்ரூவ் பண்ணணும். அதை அதை அதைத்தான் நாம ப்ரூவ். அப்ப நமக்கு யா- யாரு ஜ- நமக்கு எது சப்போர்ட்டா இருக்கணும்னா ஜெர்மனுடைய கான்செப்டும் தமிழ் கான்செப்டும். வெங்கடேசன் காம் வெங்க- வெங்கடேசன் வந்து ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணாரு. அஹ் எங்க இருந்து எடுத்திருக்காரு ரெஃபரன்ஸுக்கு பாத்தீங்கன்னா, ரெஃபரன்ஸுக்கு வந்து அஹ் ஜெர்மனியும் அஹ், தமிழ் தமிழ் ரெண்டையும் எடுத்து ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு.
ம். அதான். அருணாச்சலம். ம்.
அப்ப இது யாரு கடைசியில பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, நாசா ஸ்டடி பண்ணி முடிச்சான்.
ம்.
நாசா வந்து பசி தாகத்தை கட்டுப்படுத்துற பயிற்சியை வந்து ஹீரரத்னமனுக்கு எப்படி செய்யறாருன்னு பார்த்து கண்டுபிடிச்சான்.
ம்.
அது ஓரளவுக்கு தான் பண்ணனே தவிர இந்த மாதிரி எவல்யூஷனா பண்ணல.
ம். ஆமா.
எவல்யூஷனா எவல்யூஷன் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எவல்யூஷனா பண்ணல.
பண்ணல. ஆ. அதுதான்யா இப்ப இது மாரி ஒரு உண்மைய குடுக்கும்போது, அத ரிசர்ச் பண்ணுவாங்க.
ஆ,
ரிசர்ச் பண்ணிட்டு அத அப்படியே விட்டுருவானுங்க. அதுல அவ்வளோ பெரிய சயன்ஸ் இருக்குதுன்னா அத சொல்ல மாட்டானுங்க.
ஆ.
அப்படியே விட்டுருவாங்க.
இப்ப நான் பிரிண்ட் அடிச்சு கேட்ப இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டு நமக்கு ஏன் சக்சஸ் ஆகும்னு கேட்டீங்கன்னா, நம்ம கையில பிரிண்ட் அடிச்சு புத்தகம் இருபதாயிரம் காப்பி போயாச்சு.
ம்.
இப்ப புக்கை தான் நான் கொடுக்குறேன். இப்ப எனக்கு எனக்கு வந்து லாஜிக், இப்ப ஹீரரத்னமனுக்கு லாஜிக் கிடையாது, ஆஹ் பழக்கம்.
ம்.
அந்த மாதிரி ராசா பண்ணதுக்கு எந்த எந்த பேக்ரவுண்டும் இல்லை. ஒரு மனிதன் ஆராய்ச்சி பண்ணாங்களே தவிர அது பிலாசபி என்ன, அந்த பிலாசபி எப்படி அடாப்ட் பண்றது, ஆஹ் அதெல்லாம் எதுவுமே இல்லாம பண்ணானுங்க.
ஆமா. கிளாஸு. ஆமா. அதான் சும்மா டெஸ்ட் பண்ணானுங்க. அப்படியே விட்டுட்டானுங்க. அவரு போன பிறகு அப்படியே விட்டுட்டானுங்க சுத்தமா. அப்ப ஆள் இருந்தாருன்னா அவர் உண்ம புடிக்கணும்.
அந்த அந்த ஆளு ஆஹ் ரெண்டாவது அவரு அவ- அவ-
அவர் ஆள் இருந்தாருன்னா <unintelligible> அதுதான் ஆள் இருந்தாருன்னா எக்ஸ்பேண்ட் ஆகும்.
இப்ப நம்ம என்ன பண்ண, பிரிண்ட் அடிச்சு கையில கொடுத்தோடனே ஒண்ணும் மறைக்க முடியாது இவங்க.
ஆ மறைக்க முடியாது.
இப்ப அதைத்தான் என்ன பண்ணா, பதினாறாம் தேதி முடிஞ்ச பதினாறாம் தேதி வாங்க, வாய்ப்பு இருந்து வாங்க, பதினாறு பதினேழு மதுரையில சந்திக்கலாம் முடிஞ்சதுன்னா.
மதுரை. ஓகேங்க.
நான் கூட நண்பர்கிட்ட சொல்லியிருக்கேன், என்னுடைய மாணவர் இவரு, அவர் பேரு சுந்தர்னு சுந்தர்னு பேரு, சுந்தர் பொறியாளர். நேத்து கூட கண்ணாடி போட்டு பேசியிருப்பாரு.
ஆமா. சொல்லு.
ம்.
ஆமாய்யா. இருக்காரு அதுல.
கார்ல. ஆமா ஆமா, அவர் நீ நம்ம குழுவில் இருக்காங்க, அவர்கிட்ட நீங்க பேசலாம்.
<unintelligible>
நீங்க வாய்ப்பு இருக்கு ஐயா பேசுங்க. அப்ப நல்ல மரியாதையுடைய மனிதருங்க. Government engineer, government engineer, retired engineer, ரொம்ப அரிய மருமையான மனிதர் அவர்.
சரி. க கவர்மெண்ட்னா இது என்ன இதுங்க? சிவிலா? இதுவா? என்ன?
சிவில் இருந்து சிவில் இருந்து ஓய்வு பெற்ற பணி நிறைவு கம்ப்ளீட் ஆயிடு, அவ்வளோ ரிட்டையர்மெண்ட் ஆயாச்சு, இப்போ கம்ப்ளீட்டட்.
அப்டின்னா பேசலாம்யா. நான் கண்ணாடி அதான் ரெண்டு, மூணு பேர் இருக்காங்க வந்துட்டு. அ ஓல்ட் ஏஜ்லாம் பார்த்துருக்கேன். ரெண்டு, மூணு பேர் இருக்காங்க. அது கண்ணாடி போட்டுன்னு இருக்காரு.
இவரு ரொம்ப முக்கியம்.
ம்.
இவரு தான் எனக்கு மாசம் மாசம் ஐயாயிரம் டொனேட் பண்றாருங்க. ஃப்ரீயா மாசம் மாசம் ஐயாயிரம் எனக்கு வளர்ச்சி கொடுக்குறாரு.
ம். ம், ம், ம்.
அதே மாதிரி பிஜுன்னு ஒருத்தர் வந்து மாசம் மாசம் பத்தாயிரம் நன்கொடை கொடுக்குறாரு.
நல்லதுங்க.
அதே மாதிரி சிங்கப்பூர்ல இருந்து சுந்தர்னு, இவரு பேரு சுந்தர் தான்.
ம்.
சிங்கப்பூர்ல இருந்து ஒருத்தர் ஐயாயிரம் ஐயாயிரம் கொடுக்கும். மொத்தம் இருபதாயிரம் இரநூறு டாலர் மாசம் மாசம் அன்பளிப்பா வருது.
ம். நல்லதுங்க.
அஹ் இதுதான் விஷயம். இதை நீங்க புரிஞ்சுக்க மறுபடியும் இதை பத்தி பேசலாம், சரிங்களா? ஒண்ணும் இல்லை, இதை வந்து ப்ரூஃபா நிரூபிக்கணும்னா நாம ஒரு பத்து பேர் தயாராகிக்கணும்.
ம்.
பத்து பேர்
ஆமா, கண்டிப்பா. பத்து பேர் தயாராகிக்கணும்.
அதுக்கே இப்பவே இல்லை, நாம அது எப்படின்னு அஞ்சு ஆறு வருஷம் ஆகும். என்னது?
அதான்யா அதுக்கு வந்து நம்ம பேசிக் வந்து கரெக்ட்டா நம்ப ரெகுலர் பண்ணி அத அந்த ப்ரூஃப் பண்றதுக்கு டாக்குமென்டேஷன் ஆகணும். விட்னஸ்.
ம் அதை நீ நீங்க அதை கூட நீங்க பண்ணலாம். நீங்க என்ன பண்ணாங்கன்னா நான் சொல்றேன், அதெல்லாம் வந்து எப்படியும் சொல்லுவேன். அஹ் சொல்லும் பொழுது நம்ம ஒரு ஒரு ம- ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி பயிற்சி எடுத்து ஒரு சாம்பிள் ஒரு ஒரு பத்து நாளா அப்படி அப்படி அதாவது ஒரு காலத்துல அப்படியே அவங்க டாக்டரேட் பண்ணி இப்படி வருகின்ற பொழுது நாம ஒரு பத்து சாம்பிள் கொடுக்கணும்னா நாம அது ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடியே பேசி கீசி சரி பண்ணி நாம ஒரு நூறு நாள் ப்ராக்டிஸ் பண்ணா போதுமானது.
ம். ம். கரெக்ட்.
என்னது?
நூறு நாள் பிராக்டிஸ் பண்ணா போதுமானது.
அது நூறு நாள் வெஜிடபிள் தான், வேற ஒன்றும் இல்லை. பின்ன என்ன, நூறு நாள் வெஜிடபிள் சாப்பிட்டு க- தண்ணியே இருக்க.
ஐயா, இதாங்க இ- இது என்னன்னா, இது ஸ்பிளிட்டா இப்போ சில ஸ்பிளிட் ஆகி இருக்கிறதால தான் இப்படி இருக்கு.
ஆமா, அவ்வளோ. ஆ. ஆ.
நீங்க அந்த இடம் வாங்குனீங்கல்ல, எனக்கே ரொம்ப ஆசை.
ம். ம்.
அங்க வந்து ஸ்டே பண்ணும். இப்ப இப்ப நீங்க பேசுறீங்கன்னா, இந்த இந்த சர்க்கிள்ல இருக்கும்போது உங்களோட பாடி சயின்ஸ்லாம் இம்ப்ரூவ் ஆகி ஜாஸ்தியா போயிட்டே இருக்கும்.
ம்.
இப்ப நீங்க விட்டு விட்டு தூரத்துல வந்துடுறமாகாட்டியும், இது வந்து அப்படியே சுத்தி சுத்தி தான் போயிட்டு இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த டீம் வந்து அந்த பிளேஸ்ல இருக்கும். அப்ப வேற எதுவும் அவங்களுக்கு எதுவும் கிடையாது. உங்க கூட இருக்கும்போது என்ன ஆகும்?
ம். ம்.
அந்த சயின்ஸ் பத்தியே தான் போயிட்டே இருக்கும். அது வந்து ரிலேட் ஆகிட்டே.
ம்.
அது போக போக என்னன்னா இம்ப்ரூவ்மெண்ட் ஜாஸ்தி ஆயிரும்.
ம்.
ஸ்ட்ரென்த் ஆயிடும்.
ம். அதனால பார்ப்போம்.
அதுதான் தெரியுது வந்துட்டு.
ஆ, ஆ, அதனால பாருங்க.
ம்.
சந்திப்பு மறுபடியும் பேசுவோம்.
ம்.
சரிங்களா? நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம்.
நன்றி.